Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நான் உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கிறது Hong Kongல் இருக்கிற Furniture Station அப்படிங்கிற ஷாப்புக்கு தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இவங்களுக்கு நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. நம்ம இப்போ வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா லைச்காக் பிரான்ச்சஸ்க்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து first floor and fifth floor ரெண்டு ஃப்ளோர்லேயும் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபர்னிச்சர்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ உள்ளே போய் அவங்க என்னென்ன மாதிரி ஃபர்னிச்சர்ஸ் வச்சுருக்காங்கன்னு எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. லைச்சிகாக் ஸ்டேஷன் பி டூ எக்ஸிட்லேருந்து வெளியில் வந்த உடனே பார்த்தீங்கன்னா மேன்லி சென்டர்னு இருக்குது. ஸோ இந்த பில்டிங்கில் தான் நம்ம இப்போ போகிறது. இதில் ஃபஸ்ட்டு ஃப்ளோரும் ஃபிஃப்த்து ஃப்ளோரும் இந்த ஃபர்னிச்சர் ஸ்டேஷன் இருக்குது. Hong Kongல் நிறைய ஃபர்னிச்சர் ஷாப் இருக்குங்க. மெயினாக நான் எதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னா, இந்த ஃபர்னிச்சர் ஸ்டேஷனுங்கிறது நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா நிறைய எக்கச்சக்க வெரைட்டிஸ் வச்சுருப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு வீடு சேஞ்ச் பண்ணுறீங்க, ரெண்ட்டுக்கு போகிறீங்க, இல்லை வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாக வீடோட எல்லா ஃபர்னிச்சர் வாங்குறதுக்கு இது ஒரு பெஸ்ட்டு பிளேஸுங்க. இங்கே வந்து நிறைய சம்டைம் ஆஃபர் போடுவாங்க, சேல் கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த டிஸ்பிளே மாடலும் எடுத்துக்கலாம். ஸோ என்னென்ன இருக்குன்னு இன்றைக்கி நம்ம பொறுமையாக பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு தான் வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிவிங் ரூம்க்கு ஏற்ற எல்லா ஃபர்னிச்சர்ஸும் இருக்காங்க. சோஃபா இங்கே எல்லாம் சோஃபா வந்து ஃபிஃப்த் ஃப்ளோரில் தான் இருக்கும். ஸோ பெட்ரூம் ஃபர்னிச்சர், அப்புறம் லிவிங் ரூம் ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது நமக்கு. ஸோ இந்த மாதிரி டிவி டேபிள், அதுக்கப்புறம் உங்களுக்கு அதுக்கு மேட்சிங்காக டைனிங் சேர்ஸ் எல்லாமே நிறைய வெரைட்டிஸ் இருக்கிறதுனால நம்ம வீட்டுக்கு ஏற்ற மெஷர்மெண்ட்டை மட்டும் நம்ம கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா ஸோ அதே மாதிரி வாங்கிக்கலாம். இப்போ சேலில் பார்த்தீங்கன்னா இந்த டைனிங் டேபிள் வந்து two thousand one hundred forty eight போட்டிருக்காங்க. ஸோ இது மாதிரி நிறைய டைமில் வந்து உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் நிறையா கொடுப்பாங்க. இப்போ இந்த வார்ட்ரோப் பார்த்தீங்கன்னா நம்ம பெட்ரூமில், அதுக்கப்புறம் நீங்கள் லிவிங் ரூமில் கூட வச்சுக்கலாம் உங்களுக்கு இருந்ததுன்னா, இடம் இருந்ததுன்னா. இப்போ சிக்ஸ் ஹண்ட்ரட் டாலர் கம்மி. ஸோ ரெகுலர் ப்ரைஸோட சிக்ஸ் ஹண்ட்ரட் டாலர் நிறைய வார்ட்ரோப்க்கு இந்த மாதிரி கம்மி கொடுக்குறாங்க. ஸோ இங்கே Hong Kongல் பார்த்தீங்கன்னா சில சமயம் டிஸ்பிளே மாடல் போட்டிருப்பாங்க. அதாவது இங்கே இருக்கு இல்லையா, இந்த பீஸே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கம்மி ப்ரைஸில் கிடைக்கும். நீங்கள் நியூ வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இந்த டிஸ்பிளே மாடல் போதும்னா இந்த ப்ரைஸில் நம்ம எடுத்துக்கலாம் உங்களுக்கு. ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர் வந்து பர்டிகுலராக எனக்கு இந்த கலர் தான் வேணும், லிவிங் ரூம்க்கு ஏற்ற மாதிரி வேணும் அப்படிலாம் தேடிட்டு இருப்போம். ஸோ அதனால தான் இந்த ஃபர்னிச்சர் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கிறதுனால நமக்கு என்னென்ன கலர் வேணும், லைட்டர் கலர், டார்க்கர் கலர், என்ன கலர் வேணுமோ அந்த கலரை சூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ளோரை ஃபுல்லாக முடிச்சாச்சு. இப்போ நம்ம ஃபிஃப்த்து ஃப்ளோருக்கு போகலாம். ஃபிஃப்த்து ஃப்ளோரில் என்னென்ன ஃபர்னிச்சர்ஸ் இருக்குன்னு நான் போய் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த ஃபிஃப்த்து ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாம் நிறைய எக்கச்சக்க வெரைட்டிஸ் ஆஃப் சோஃபாஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் சைடு டேபிள், காஃபி டேபிள் எல்லாமே இங்கே இருந்தது. உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா, உங்களுக்கு டிஸ்பிளே மாடல் நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ ஒரிஜினல் ப்ரைஸோட இந்த டிஸ்பிளே மாடல் எடுத்தீங்கன்னா செவன் ட்ரிபிள் நைன் உங்களுக்கு. இந்த ஃப்ளோரில் மெயினாக பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி சைடு டேபிள், அதுக்கப்புறம் சோஃபா, சோஃபாஸில் பார்த்தீங்கன்னா லெதர் சோஃபா, அதுக்கப்புறம் சோஃபா கம் பெட்டு, ஸோ எல்லாம் வச்சுருந்தாங்க. நமக்கு அதுவும் எக்கச்சக்க கலர்ஸ் இருக்குது. ஸோ நமக்கு எது வேணுமோ வெரைட்டி, என்ன கலர் வேணுமோ நம்ம சூஸ் பண்ணிக்கலாம் அவங்களுக்கு. ஸோ அதே மாதிரி டைனிங் ஏரியாவில் போடுறதுக்கு அந்த டிஸ்பிளே ஐட்டம்ஸ் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க இந்த இடத்துல. ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்னிச்சர் ஸ்டேஷனுங்கிறது first floor, fifth floor லைச்சுக்காக்கில் இருக்குது. ஸோ இதே மாதிரி உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்துலனா நீங்கள் ஃபர்னிச்சர் ஸ்டேஷன் கூகுளில் அடிச்சிங்கன்னா ஸோ அவங்க வந்து கிட்டத்தட்ட நிறைய பிரான்ச்சஸ் வச்சுருக்காங்க. உங்களுக்கு எந்த பிரான்ச் நியர்பையோ அங்கே போய் நீங்கள் பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய சேல், அதுக்கப்புறம் அந்த டிஸ்பிளே ஐட்டம்ஸ்லாம் வச்சிருக்கிறதுனால நமக்கு எது வேணுமோ அதை நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். இந்த ஷாப் மெயினாக பார்த்தீங்கன்னா Hong Kongக்கு நியூவாக வர்றவங்களுக்கு ஃபர்னிச்சர்ஸ் தேவை அப்படின்னா இந்த ஷாப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துக்கு வந்தீங்கன்னா எல்லா டைப் ஆஃப் ஃபர்னிச்சரும் நமக்கு ஏற்ற பட்ஜெட்டில் நம்ம வாங்கிட்டு போயிடலாங்க. ஸோ I hope உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன்.